உங்க தாம்பத்திய வாழ்க்கையில எப்படி இருக்கு?
அதில் ஒரு நாள் கூட சந்தோஷமாக நிம்மதியெல்லாம் இருந்ததே கிடையாது. அப்படியே நான் சந்தோஷம் நான் தேடணுன்னா வாழ்க்கையில் வந்து அவருக்கு பணம் கொடுத்து அவர்கிட்ட நான் சந்தோஷத்தை எதிர்பார்த்துக்கணும்.
சி,
என்னோட காசு நான் சம்பாரிச்சிட்டு வர்றது, இப்போ ஒரு படத்துக்கே போனாலும் அந்த படத்துக்கு வந்து நான் செலவு நான் பண்ணிக்கணும். அவர் சும்மா ஜாலியாக வருவார், அவ்வளோதான்.
நான் செலவே பண்ணதில்லை, இவ மட்டும்தான் செலவு பண்ணுறேன்.
நான் ஏன் இந்த கேள்வி கேட்குறேன்னு சொல்கிறேன். தாம்பத்திய வாழ்க்கைங்கிறது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். நம்ம இந்த செக்ஷுவல் லைஃப்பை பற்றி பேசுகிறதே கிடையாது. அது ஒரு டாபுவாக நினச்சிக்கிறோம். அது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஃபேக்டர் ஒரு நல்ல திருமண வாழ்க்கையில். ரெண்டு பேரும் சின்ன பசங்க.
அவளுக்கெல்லாம் அது என்னென்னு தெரியாது.
இப்போ என்னன்னா, இந்த ப்ராப்ளம் என்னன்னா, இவங்களுக்குள்ள இவ்வளோ டென்ஷன் இருக்கும்போது ஒரு பெண்ணாக வந்து அவள் வெளியில் அதை தேட மாட்டா. அந்த மாதிரி ஒரு ஒரு ஏர்ஜ் இருக்காது அவளுக்கு. ஏன்னா நம்ம சொசைட்டி அவளை அப்படி மோல்டு பண்ணியிருக்கு. ஒரு பெண்ணு நீ இப்படி தான் இருக்கணும், உனக்கு ஒழுக்கம் ரொம்ப முக்கியம், நீ வந்து திருமண வாழ்க்கைக்கு வெளியில வந்து ஒரு கம்பானியன்ஷிப் தேடக்கூடாதுன்னு. ஆனால் அவர் அப்படி கிடையாது. அவர் பல வேலைகள் பார்க்குறாரு, பல வேலைகள் பார்க்குறாரு அவர்.
நான் என்ன சொல்ல வேலை பார்க்குறேன்.
நான் சொல்லவா, நாங்கள் ஒரு பேக்ரவுண்ட் செக் பண்ணாம எல்லாம் உங்களை இங்கே கொண்டு வந்து உட்கார வைக்க மாட்டோம். ஆனால் நான் அதை வந்து குத்தி காமிக்க விரும்பலை. ஏன்னா உங்களோட டென்ஷன், உங்களோட ஃப்ரஸ்ட்ரேஷன் என்னதுன்னு எனக்கு தெரியாது. 1.5 மணி நேரம் 2 மணி நேரத்தில் நான் முடிவுக்கு வர முடியாது. திருமணம் பண்ணிட்டீங்க, உங்களுக்காக ஒரு மனைவி இருக்கா. நீங்கள் ரெண்டு பேரும் அந்த வாழ்க்கையை நல்லபடியாக கொண்டு போகணுன்னா ரெண்டு பேர் சைட்லேருந்து அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் இருக்கணும், சேஞ்சஸ் இருக்கணும். நீங்கள் உங்கள் பழக்க வழக்கங்கள்லாம் மாற்றிக்கணும் கொஞ்சம். அவளை மட்டும் குறை சொல்லக்கூடாது. நீ ரொம்ப முக்கியம் புனிதா. நீ மாறினாதான் இந்த வாழ்க்கை மாறும். இல்லைன்னா நீ அப்படியாப்பட்ட ப்ராப்ளம்ஸே அட்ராக்ட் பண்ணுவ.
எனக்கு மன அழுத்தம் இருக்கிறது எல்லாமே புரியுது மேடம். என்னை என்னென்ன குறை சொல்கிறேன் மேடம். என் மூஞ்சை பார்த்தா ஆமை மூஞ்சி மாதிரி இருக்கா மேடம், ஆமை மூஞ்சி மாதிரி இருக்கா மேடம்.
வேண்டாம், கெட்ட வார்த்தை பேசு. கோவம் வந்தா ஏதாவதெல்லாம் சொல்றது தான்.
ஒரு டைம் சொல்லலாம், 2 டைம் சொல்லலாம். இந்த 6-7 வருஷமா சாப்பிடும்போது கூட சண்டை போடுவேன் மேடம்.
அதுக்கே அது எப்படி தெரியுமா, நீ அதுக்கு நீ என்ன பண்ணிக்கணும் தெரியுமா, உன் மூஞ்சி ரொம்ப அழகா இருக்கு, அது உனக்கும் தெரியும் எனக்கும் தெரியும். நீ கான்ஃபிடென்ஸ
இன்ஸ்டாகிராமில் வீடியோ போடுறது, இன்ஸ்டாகிராமில் வீடியோ 130 830 வீடியோ போட்டிருக்காங்க இன்ஸ்டாகிராமில். தேவையா?
என்னது
சும்மா பாட்டுக்கு தான் ரீல்ஸு.
மேடம் அது வந்து
என்னதுன்னா ரீல்ஸ் பண்ணுறது தான் பாட்டுக்கு.
என்னப்பா?
எங்கள் பையன் வந்து எனக்கு அந்த இன்ஸ்டாகிராம்லாம் தெரியாது.
ஏதாச்சும் ஒரு கல்யாணம் போட்டால் ஒரு ரீல்ஸ் போடாமல் இருக்காது.
இது சொல்கிறேன் பாருங்க, அந்த ஃபஸ்ட்டு வார்த்தை வந்து சொன்னது, மா நீ வந்து இதில் வீடியோ பண்ணி போடு,
சும்மா போட்டுக்கிட்டு வச்சுக்கிட்டு அவன் பார்க்குறான் பூரா ஆயின்றான் ஓயின்றான், அது அது நல்லா இருக்குது அது நல்லா இருக்குது, தேவையா அது? ஃபேஸ்புக்கெலாம் போட்டிருக்கேன் மேடம் ஃபஸ்ட்டு, இப்போ அதெல்லாம் போட்டிருக்கிறான், எல்லாம் போட்டு என்னை அசிங்கப்படுத்திருக்கிறேன்.
ஃபேஸ்புக்கில் நிறைய போட்டு விட்டேன், இதுக்கு தீர்வே கிடையிலையா?